தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கத்தை கூறி அன்னை தமிழை வணங்கி, இன்று வந்து சிறந்த முறையில் கற்பிப்பது வந்து அரசு பள்ளியா தனியார் பள்ளியா என்ற ஒரு பட்டிமன்றத்தில் அரசு பள்ளி, ஏனென்றால் அரசு பள்ளி ஆசிரியராக இருக்கிறேன். ஆனால் அரசு பள்ளி எங்களுக்கு அதாவது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிள்ளைகள் முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு எனக்கு அரசு பள்ளி எனக்கு முக்கியம். அதனால நான் அரசு பள்ளி அப்படின்னு சொல்லி வாதிடுறேன். ஐயா வக்கீல் ஐயா சொன்னாருங்க, ஏதோ அதை முன்பு பார்த்த நிகழ்வு வச்சு அவர் பேசியிருக்கிறாரு. ஏதோ அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து கற்றல் சரியில்லை அப்படின்னு சொன்னாரு. ஐயா அப்படி கிடையாது. இப்ப நீங்க வந்து பாருங்க, அரசு பள்ளிய வந்து நீங்க வந்து நோட்டம் இழுத்தாதான் பாருங்க ஒவ்வொரு ஆசிரியரும் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்றது உங்களுக்கு நிதர்சனமா தெரியும். உள்ள நுழையாமலேயே வந்து முன்னால் நடந்த நிகழ்வுகளை வச்சு பார்க்க கூடாது. காலத்துக்கு காலம் நாகரிகம் மாறிக்கிட்டே இருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி அரசு பள்ளியில பாருங்க, ஸ்மார்ட் போர்டு, கணினி, லேப்டாப்பு, இப்ப போதாத குறைக்கு டேபு, இப்படி பலவிதமான நவீன யுக்திகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் எல்லாமே அரசு பள்ளி மாணவர்கள் கூட, மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் கூட அழகா வந்து டேபும் லேப்டாப், அது எப்படி உங்களுக்கு தெரியாம போயிடுச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் சொன்னாரு, நீட்டு நீட் எழுதுறாங்களா, தனியார் பள்ளியில படிக்கிற மாணவர்கள் நிறைய விழுக்காடு எடுக்கிறாங்களாம். உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே தனியார் பள்ளியில நீட் எழுதுறதுக்கு எவ்வளவு ஆஹ் ஒரு லட்சம் ரூபாய் கட்டி அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்கன்றது தெரியாதுங்க. ஒரு வழக்கறிஞரா இருக்கிறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அப்படி கட்டிதான் அங்க வந்து சேர்க்கும் போதே பதினொன்னாவது படிக்கும் போதே வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நீட்டுக்குன்னு தனியா ஒரு தொகை ஒதுக்கி விடுவாங்க. ஆஹ் ஆனா எங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல அப்படி கிடையாது. அத்தனை பிள்ளைகளுக்கும் எல்லாம் திறனறிவு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு எட்டாம் வகுப்புல இருந்தே வந்து அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. தனியார் பள்ளி மாணவர்கள் இருக்கிட்டா அவங்க வந்து ஒரு அந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போதே வந்து நீங்க படிச்சிருக்கீங்களான்னு கேட்க மாட்டாங்க. உங்க அப்பா அம்மா படிச்சிருக்காங்களா, விண்ணப்பத்துக்கு எதுக்குங்க அம்மா அப்பா படிச்சிருக்கணும், அம்மா அப்பா படிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு எத்தனை உங்களுடைய ஆண்டு வருமானம் என்ன, இப்படி எல்லாம் கேட்டுதான் வந்து விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கும் போதே வந்து விண்ணப்பிக்கிறாங்க. ஆனா எங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல அப்படி கிடையாது. அது எழுத்தே தெரியாத மாணவர்கள் தான் எங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க. அத்தகைய மாணவர்களை உயர்ப்பது தாங்க எங்களுக்கு பெருமை. அதை விட்டு படிக்கிற பிள்ளைகளை வந்து மேலும் மேலும் உயர்த்துறது வந்து ஒரு பெருமையே கிடையாது. அததான் வந்து தனியார் பள்ளி ஆசிரியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே எடுப்பாங்க, பாடம் எடுப்பாங்க, எடுத்தது அப்படியே வந்து டைரி ஹோம்ஒர்க்ல இதை இதை எழுதிட்டு வாங்க, இதை இதை கொடுத்துட்டாங்க, மொத்தம் வாட்ஸ்அப்ல இப்ப மொத்தமே அனுப்பி வச்சிடுறாங்க.
வாட்ஸ்அப்ல எதை எதை செய்யணுமோ அசைன்மெண்ட்ல இருந்து மொத்தம் வீட்டுல செஞ்சுட்டு வாங்கினேன். ஆனா எங்க அரசாங்க பள்ளியில நீங்க வந்து பாருங்க, ஒரு டூ லைன்ஸ் ஒரு பக்கம் எழுத வச்சுட்டு இருப்போம், ஒரு டிராயிங் ஒரு பக்கம் கலர் அடிச்சுட்டு இருப்பாங்க குழந்தைங்க, ஒரு பக்கம் கிளாஸ் எழுதிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் கத்துக்கிட்டு கத்துன்னு இருப்பாங்க பிள்ளைங்க. இததான் வந்து பள்ளிக்கூடத்துல வந்து இன்றளவுக்கும் ஆசிரியர்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. நான் ஏன்னா அந்த பிள்ளைங்களுடைய பெற்றோர்கள் வந்து எழுத்தே எழுத்துங்க எந்த விதமான படிப்பறிவுமே தெரியாதவங்க தான் இருக்காங்க. ஆனா அரச தனியார் பள்ளி பெற்றோர்கள், அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாமே வந்து, ஏன்னா அவங்க சேர்க்கும் போதே வந்து அம்மா டிகிரி படிச்சிருக்காங்களா, அப்பா டிகிரி படிச்சிருக்காங்களா, அப்படி படிச்சிருக்கவங்களுக்கு தான் வந்து அந்த பள்ளிக்கூடத்துல சீட்டே கொடுக்குறாங்க. அதாவது ஏன்னா அப்பதானே வந்து எடுக்கிற பாடத்தை வந்து அது மாணவர்களுக்கு கொடுக்குறாங்களா இல்ல பெற்றோர்களுக்கு கொடுக்குறாங்களே தெரியல. அந்த அளவுக்கு வந்து சுமையை வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்க பள்ளிக்கூடத்துல அப்படி கிடையாது. இப்ப எங்க அரசாங்க பள்ளியில நாங்க இப்ப எங்க பள்ளிக்கூடத்தையே நான் எடுத்துக்கிட்டா ஒரு பதினோரு பிள்ளைங்க, நீங்க என்ன நினைச்சிட்டோம், பதினோரு பிள்ளைங்களை நாங்க தேடி கண்டுபிடிச்சு அந்த பிள்ளைங்க வந்து வயதுக்கேற்ற வகுப்புல படிக்கலாம். ஆனாலும் ஏன்னா அவங்களுக்கு எழுத தெரியல, எஸ்டி பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களை ஒரு தூரத்துல இருந்து வரணும் அப்படின்றதுக்காகவே நாங்க எல்லோருமே நாலு டீச்சர்ஸுமே வந்து ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு நாலாயிரம் ரூபாய் ஒரு ஆட்டோ வச்சு நாங்க அந்த பிள்ளைங்களுக்கு கூட்டிட்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான அனைத்து, அதாவது எண்ணெய், சோப்பு, துணி சோப்பு, ஆஹ் குளிக்கிற சோப்பு, அதுக்கப்புறம் நான் வந்து விதவிதமா பிள்ளைங்களுக்கு கிளிப்பு, பேண்டு எல்லாத்தையும் வாங்கி போய் கொடுத்துருக்கேன். கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு இப்ப எழுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பிள்ளைங்களை வந்து தனியார் பிள்ளைங்களை தனியார் பள்ளி கரஸ்பாண்டோ ஒரு பிரின்சிபாலோ சேர்த்துப்பாங்களா? ஆனா நாங்க எங்க பிள்ளை பள்ளிக்கூடத்துல மாணவர்களுமே நாங்க சேர்த்து அவங்களுக்கு வந்து, அதுவும் இப்ப எங்க ஒன்னாம் வகுப்பு ஆசிரியர் அந்த பதினோரு பிள்ளைங்களை எப்படி பாத்துக்கிறாங்க தெரியுமா? அவ்வளவு அழகா வந்து எழுத்த சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு அவங்க உதவி செய்யறாங்க. ஆனா தனியார் பள்ளியில படிச்ச பிள்ளைங்களை தான் சேர்த்துக்கிறாங்க இன்றளவும் அப்படின்னு சொல்லி அஹ் நல்ல கற்று கற்றுக் கொடுக்கறது அஹ் அரசாங்க அஹ் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பாடலோட நான் முடிச்சுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஜாலியாக இருக்கிறேன் சந்தோஷமா படிக்கிறேன், ஜாலியாக இருக்கிறேன் சந்தோஷமா படிக்கிறேன், ஜாதி மத பேதமில்லா சமத்துவமா பழகுறேன், பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை விற்க வேணாம், பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை விற்க வேணாம், அம்மா நீங்க பாத்திரத்தை விற்க வேணாம், அரசாங்கம் அனைத்தையுமே கொடுக்குது, அரசாங்கம் அனைத்தையுமே கொடுக்குது, புஸ்தக நோட்டு சீருட புஸ்தக பையும் தராங்க, கலர் பென்சில் காலனி கணித பெட்டியும் தாராங்க. உயர் கல்வி கற்றாக்கா மிதி வண்டியும் தாராங்க, அம்மா மடிக்கணியும் தாராங்க. பழைய முறை போயாச்சு, புதிய முறை வந்தாச்சு. மும்முறை பாடத்திட்டம் முப்பருவ கல்வி முறை, செயல் வழி கற்றலிலே பாடத்தை தானே படிக்கிறான். படைப்பாற்றல் கல்வி முறையும் இருக்குது, தொகுத்தலோடு மன வரைபடம் வரைகிறான். டைகர் முறையில் கணக்கு பங்காய் நானும் கத்துக்கிறேன். சிசி முறையில மதிப்பீடும் செய்யறாங்க, அந்த சிசி முறையில மதிப்பீடும் செய்யறாங்க. தொடக்க கல்வி கற்றலிலே கணினிய இயக்குறேன், மலையில விளையாடி மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் வருங்கால பட்டதாரி. இந்த பாடல் வந்து நானே எழுதினேன். இது ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி செயல்வழி கற்றல் இருக்கும்பொழுது அந்த அன்புள்ளம் கொண்ட அம்மா அந்த மெட்டை வச்சு இது நான் எழுதின பாடல். அதை இப்போ பாடினேன். வாய்ப்பிற்கு நன்றி. அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும், இப்பொழுது இருக்கிற ஆசிரியர்கள் அனைவருமே வந்து மிகச் சிறப்பாக பணிபுரிகிறார்கள் என்று கூறி உம் நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். அன்பு சகோதரி து பவானி, திருவள்ளூர். நன்றி.
நன்றி நன்றி அம்மா, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுவும் இறுதியில் நீங்கள் அந்த பாடின பாட்டு ஒவ்வொரு வரிகளுமே வந்து அந்த அரசு பள்ளியினுடைய மகத்துவத்தை சொல்கிற விதமாக எழுதியிருந்தீங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப சிறப்பான பாடல் அம்மா, மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய அம்மா உங்களுடைய உரை எப்படி இருந்ததுன்னு சொல்கிறத கேட்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா. நம்மளுடைய பவானி அம்மா வந்து எப்போவுமே சிறப்பான பேச்சாளர். இந்த முறையும் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. எப்படி இருந்தது அவங்களுடைய பேச்சு?
அம்மா.
வாருங்கள் அம்மா, வாருங்கள் பவானி அம்மா, திருவள்ளூரிலிருந்து. அதாவது மழை அடைமழை கொஞ்சம் ஓய்ந்த மாதிரி இருந்தது. ஆனா நம்ம பட்டிமன்றத்துல மழை திரும்ப ஆவேசமா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வக்கீல் ஐயா பேசிட்டு போனதுக்கு சரியான பதில் பதில் ஆவேசம். அம்மா பேசுனது அப்படியே உள்ளத்திலிருந்து குமரி குமரி வந்தது. எப்படி எங்க அரசு பள்ளியை நீங்க குறை சொல்லலாம்? நான் அரசு பள்ளி ஆசிரியரா இருக்கேன். என் என் மாணவன் ஒண்ணும் தெரியாத மாணவனை நாங்க எப்படி படிக்க வச்சுட்டு இருக்கோம். அந்த பதினோரு மாணவர்களை நாங்க கூட்டிட்டு வந்து ஆட்டோ வச்சு அந்த குழந்தைகளுக்கு தாயுள்ளத்தோட எப்படி சொல்லி கொடுக்குறோம், இதை தனியார் பள்ளி செய்யுமா அப்படின்னு சவால் விட்டுருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லட்டும் அடுத்து வர்றவங்க. ஆஹ் படிக்காத பிள்ளைகளை யாராவது எடுத்துக்கிறாங்களா? முதல்ல ஆஹ் விண்ணப்பம் அட்மிஷன் போடும் போதே பெற்றோர்கள் பட்டதாரியா அப்படின்னு கேட்டு போடுறாங்க. எதுக்கு? ஏன்னா இந்த பாடங்கள் எல்லாம் பெற்றோர்கள் தலையில சுமத்துறதுக்கு. பாடத்தை அவங்க நடத்த வேண்டியதில்லை, அவங்க சும்மா பயிற்சி தான் கொடுக்குறாங்க. நாங்க எல்லாம் அதை அடுத்து எல்லாத்தையும் பெற்றோர்கள் தலையில இது பண்ணிடுறாங்க, டைரியில எழுதி கொடுத்து பெற்றோர்களை செய்ய வச்சு அவங்க பண்றாங்க அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமா சொன்னாங்க. அடுத்து அரசு பள்ளியில ஸ்மார்ட் போர்டு, டேபு, கணினி எல்லாமே வந்திருக்கு, வந்து நேர்ல பாருங்க ஐயா அப்படின்னு சதீஷ் ஆஹ் குமார் ஐயா, தீந்தமிழன் சதீஷ்குமார் ஐயாவை நேர்ல வர சொன்னாங்க. அவர் அதுக்குள்ள லெப்ட் ஆகி போயிட்டாரு. ஆஹ் வந்து பாக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. திறனறிவு தேர்வு வச்சு குழந்தைகளுக்கு நாங்க நீட்டுங்கிறத நாங்க இலவசமா எட்டாம் வகுப்புல இருந்தே நாங்க ஆரம்பிச்சு கொண்டு வரோமே, அதெல்லாம் என்ன பண்றது? இப்ப நீட்டுன்னு சொன்னாங்களே, அதுக்கு எத்தனை லட்சத்தை கொண்டு போய் கொட்டுறாங்க அப்படின்னு அம்மா மனசுல இருந்ததை மொத்தத்தையும் கொட்டி கடைசியா முத்தாய்ப்பா அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் அருமையா பாடி போனாங்கம்மா. அதாவது அதுல இருக்க எல்லா வரிகளையும் எல்லா நம்ம அரசு பள்ளியின் நலத்திட்டத்தையும் அந்த பாட்டுக்குள்ள கொண்டு வந்துறேன். ஜாலியாக இருக்கிறேன், சந்தோஷமா படிக்கிறேன், எவ்வளவு ஜாலியா ஒரு அருமையம்மா. இந்த பா இந்த கவி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததம்மா. அந்த வரிகளை ஃபுல்லா எழுத முடியல, கொஞ்சம் தான் எழுதுனேன். ஆஹ் ஆனா அரசாங்கத்தின் நலத்திட்டம் மொத்தத்தையும் கொண்டதுக்கு மிகவும் நன்றி அம்மா. உங்கள் அணி இது அப்படியே தலை நிமிர்ந்துகிட்டு போகுது.